அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குயில் கூவுகிறது கூ கூன்ட்டு மேலே தென்னை மரத்தில். இந்த நேரலை எதுக்கு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முந்தா நேற்று வந்து நம்ம கோயம்புத்தூர் போயிருந்தோம். அங்கே வந்து நம்ம தமிழ் சோஷியல் மீடியாவிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு விருது வழங்கினாங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு நான் வந்து அந்த விருதை காட்டலைன்னா நான் எப்படி இருக்கும்? அதனால தான் நான் வந்து இந்த நேரலை போட்டேன். உங்களோட என்னோட மகிழ்ச்சியை நான் வந்து பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஒரே ஒரு நிமிஷம் நான் அப்படியே வந்துடுறேன். பப்பி இரு பப்பி. இதுதான் நம்மளோட அவார்டு. உங்களுக்காக தான் நான் அந்த நேரலை போட்டேன். இவ்வளோ நாளாக எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ఇది వచ్చి ఇటు తిప్పాల రేఖ బ్యాక్ కెమెరాలో నేను చూస్తాను. నేను ఇక్కడ నుంచి మటు చూడు, నేను కరెక్ట్గా ఉన్నానని మటు చూడు. కరెక్ట్గా చూపిస్తాను చూడు. కనపడుతుందా కరెక్ట్గా? అది నేను దూరం పోయేదా చెప్పు. కనపడుతుందా? உங்கள் கூட இந்த அவார்டு வந்து உங்களுக்கு காட்டுறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க என் கூடவே. என்னோடய சேனல் வந்து பார்த்து 30,000 பேருக்கு மேலே எனக்கு வந்து என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இந்த நேரலை எதுக்கு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் போயிருந்தோம். அங்கே வந்து நம்மளுக்கு தமிழ் சோஷியல் மீடியாவிலேருந்து நம்மளுக்கு வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் போயிருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து தோழர் சுதந்திர போராட்ட வீரர், கம்யூனிஸ்ட் கட்சியோட மூத்த தலைவர் நல்லக்கண்ணு ஐயா கிட்ட வந்து நம்ம ஒரு ஆசீர்வாதம் பெற்றோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்தநாள் அன்று. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களா இருந்துச்சு. 2 மாதம் முன்பு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட சச்சுமா கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு அவார்டு வாங்கினோம். நம்ம சோசியல் சர்வீஸ் அவார்டு, சமூக சேவகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சி. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. அதுக்கு என்னோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். உங்களுக்காக தான் நான் இந்த கேமரால காட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னோட வீடியோஸும் சரி, என்னோட சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக புதுசாக வந்த நண்பர்களுக்கும், இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்த நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் நான். கூ கூ கூன்றது. ஆமா. ஓகே. ஹாய். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏழுமலை ஏழுமலை வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ஏழுமலை? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க எனக்கு. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட நன்றிகள், வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Ezhumalai Balaraman, thank you. Viji, hi Viji. உன்னோட அக்கா வந்து அவார்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்காக சின்ன நேரலை போட்டேன். ஃபர்ஸ்ட்ல காட்டியிருக்கேன் பாருங்க அந்த சேனல்ல நேரலையில. வணக்கம் சிஸ்டர். வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரேகா, இது லாபில் போயிட்டேன். எனக்கு கேமரா தூக்கணும் சொன்னேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த குட்டி நேரலை எதுக்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட